பாருங்க, இன்னைக்கு தேதி 7/2/2024ங்க. கரிமலா மலையாளத்தான் ஹோட்டலில் பார்த்தீங்களா, நாலு வண்டி டீசல் இன்னைக்கு ஆட்டையை போட்டானுங்க. பாருங்க, அதான் ஹோட்டலில் கரிமலா மலையாளத்தான் ஹோட்டலு.
என்னது நல்லா வரல.
TN 34 MA 5699ங்க. இது ஒரு வண்டி டீசல் டேங்கை காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, லாக்கு உடைச்சி இதில் இருந்த பூட்டை உடைச்சிட்டு பூட்டை காணோம். இதில் இருந்த லாக்கையும் உடைச்சி மொத்த டீசலையும் இந்த வண்டியில் உருவிட்டாங்க. இது ஒரு வண்டிங்க. இன்னைக்கு 7ஆம் தேதிங்க, 7/2/2024ங்க. அது ஒரு வண்டி. அடுத்தது பார்த்தீங்களா, இது என்ன வண்டி? களஞ்சியம்ங்க. இந்த வண்டி நேம் போர்டு களஞ்சியம், TN 34 W 5521ங்க. வேறு கரிமலா மலையாளத்தான் கடைங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்களா, இது டேங்கை மூடி ஓப்பன் பண்ணலிங்க. இதை பார்த்தீங்களா, ஃப்ளோட் வால்வு இருக்கிற அந்த செட்டை அப்படியே வெல்டோட உடைச்சிட்டு மொத்த டீசலும் இந்த வண்டியிலையும் உருவிட்டாங்க. இந்த வண்டி நேம் போர்டு களஞ்சியம். இது பார்த்தீங்களா, TN 34 W 5521 இந்த வண்டி. அடுத்தது பார்த்தீங்களா, TN 28 BA 1920ங்க.
பாலாஜி. பாலாஜி வண்டி பேர் ஸ்ரீராஜனா?
ஸ்ரீராஜன் இந்த வண்டி நேம் போர்டு. இது பார்த்தீங்களா பாருங்கள், இந்த லாக் உடைச்சிருக்கிறாங்க. இந்த லாக் உடைச்சிட்டு இந்த டேங்கில் மொத்த டீசலையும் இதையும் காலி பண்ணிட்டாங்க. அதை பாருங்க. இந்த வண்டி நேம் போர்டு பார்த்தீங்களா, TN 28 BA 1920, Srirajan. அடுத்தது பார்த்தீங்களா, TN 90 E 7828, Sri Palani Murugan. இந்த வண்டி பார்த்தீங்களா, இது BS4ங்கிறதுனால லாக்கை உடைச்சாங்க, உடைச்சிருக்காங்க. லாக்கு இப்போ மூடி உடைச்ச உடனே இதில் வலை ஃபுல்லாக எதுவுமே பண்ண முடியாது. வலை இருக்கிறதுனால பாருங்கள், ஃபில்டரை கழட்டிட்டாங்க. ஃபில்டரை கழட்டி இதில் மொத்த டீசலையும் உருவிட்டாங்க. இது மொத்தமும் பார்த்தீங்களா கரிமலா மலையாளத்தான் ஹோட்டலில் நடந்த விஷயம் பாருங்கள். அதை பாருங்கள், கரிமலா மலையாளத்தான் ஹோட்டலில் இருக்கிற பஞ்சர் கடை பாருங்க, கரிமலா மலையாளத்தான் ஹோட்டலு. இனிமேல் இங்கே வந்தால் யாரும் வண்டி நிறுத்தாதீங்க.